வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி முதுகலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதற்கு நியாயம் வேண்டியும், சேவை மருத்துவர்கள் மீது நடைபெறும் கொலைவெறி தாக்குதலை கண்டித்தும் இந்திய மருத்துவக் கழகம், தமிழ்நாடு அரசு மருத்துவ சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி முதுகலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டதற்கு நியாயம் வேண்டியும், சேவை மருத்துவர்கள் மீது நடைபெறும் கொலைவெறி தாக்குதலை கண்டித்தும் மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் இந்திய மருத்துவக் கழகம் மற்றும் தமிழ்நாடு மருத்துவ சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய மருத்துவக் கழக கிழக்கு மண்டல தலைவர் வீரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், மருத்துவமனை வளாகங்களை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்த வேண்டும், மருத்துவ சேவை செய்யும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், முதுகலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை கையில் ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டன. இதில் அரசு மருத்துவர்கள் புறநோயாளிகள் பிரிவு ஒரு மணி நேரம் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டன. இதனால் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் அவதியடைந்தன. இந்திய மருத்துவ கழக மருத்துவர்கள் இன்று காலை 6 மணியிலிருந்து நாளை காலை 6 மணி வரை புறநோயாளிகள் சிகிச்சையை மட்டும் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளன.
மேற்கு வங்காளத்தில் டியூட்டியில் இருந்த முதுகலை பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட இழப்பு, ரேப் செய்யப்பட்டது குரூப்பாக. அடுத்து அவருடைய கார் அடித்து உடைக்கப்பட்டது, அவர் கைகால்கள் உடைக்கப்பட்டன. அதற்கு நீதி கிடைக்க அவர்கள் வேண்டிய பொழுது அனைத்து தடயங்களும் அழிக்கப்பட்டன. இன்று வரை அதற்கு நீதி கிடைக்கவில்லை. அது ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் இதை ஒரு போராட்டமாக முன்னெடுத்து அரசு மருத்துவர்களும் இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்ந்த பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அரசுகளுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். 4 விதமான கோரிக்கைகள் இங்கு வைக்கப்படுகின்றன. முதலாவதாக, கோவிட் சமயத்தில் மருத்துவர்கள் எப்படி மருத்துவம் பார்த்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அப்பொழுது அரசு நடந்து கொண்ட விதத்தை தான் சட்ட வடிவாக முன்னேறி வந்திருக்கிறது. அதற்கு மத்திய சுகாதார பாதுகாப்பு சட்டம் என்று பெயர். அதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, அனைத்து மருத்துவமனைகளையும் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்க வேண்டும். மூன்றாவதாக, மருத்துவமனைகளில் டியூட்டி பார்க்கும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு முறைகளை அமல்படுத்த வேண்டும். நிறைவாக, இப்பொழுது மேற்கு வங்காளத்தில் நடந்த அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு வன்கொடுமைக்கு உரிய தண்டனையை உடனடியாக வழங்க வேண்டும். அந்த பெண் மருத்துவர் குடும்பத்திற்கு உண்டான இழப்பீட்டையும் உடனடியாக வழங்க வேண்டும். இதுவரை நடந்த விஷயங்கள் அத்தனைக்கும் ஒரு தீர்வு கண்டு இனிமேல் வரும் காலங்களில் மருத்துவர்கள் பாதுகாப்பாக மனமகிழ்வோடு மக்களுக்கு தொண்டாற்ற செய்ய வேண்டும். இதை அனைத்து அரசுகளும் செய்ய வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் இது ஒரு சமுதாய சட்ட கடமையாக எடுத்துக்கொண்டு மருத்துவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்திய மருத்துவக் கழகமும் தமிழ்நாடு அரசு மருத்துவர்களும் இணைந்து இங்கு முன்வைக்கிறார்.